என் பெயர் ஷீபா. நான் 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். லெட்டர் அப்படின்ட்டு ஒரு மேரிங்கிற ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு பெட்டி திறக்கிறா. பெட்டி திறக்கும் போது அதுக்குள்ளே ஒரு அட்டை இருந்துச்சு. அந்த அட்டையை எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட போய் காட்டுறா. அம்மா, இது என்னன்னு கேட்குறா. அவங்க அம்மா வந்துட்டு இது லெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி கிட்ட போகிறா. பாட்டி வந்துட்டு பாட்டி கிட்ட போயிட்டு இது எங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்னு சொல்கிறா. அந்த பாட்டியும் ஆமாம், இது உங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தாத்தா கிட்ட போயிட்டு இது எங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்றா. அதுக்கப்புறம் அந்த தாத்தா வந்துட்டு ஆமாம், உங்கள் அப்பா ஹாஸ்டல் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அத்தை கிட்ட போயிட்டு இது அத்தை, இது எங்கள் மாமா எங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்றாங்க. அந்த அத்தையும் ஆமாம், உங்கள் அப்பா திருச்சி ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு அவங்க மாமா கிட்ட போயிட்டு மாமா, இது எங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாமா வந்துட்டு ஆமாம், நானும் உங்கள் அப்பாவும் திருச்சி ஹாஸ்டலில் 10வது படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நாய்கிட்ட போயிட்டு இது என்ன அப்படின்னு கேட்குறா. அதுக்கப்புறம் அவளே லெட்டர் அப்படின்ட்டு இது எங்கள் அப்பாவும் மாமாவும் திருச்சி ஹாஸ்டல் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இது என்ன தெரியுமா, எங்கள் அப்பாவும் மாமாவும் திருச்சி ஹாஸ்டல் 10வது படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு அப்பா, இது என்ன தெரியுமா அப்படின்றா. ஆமாம், இது நான் எழுதின லெட்டர் அப்படிங்கும்போது அப்படியே அவ வந்துட்டு அப்பா, இது எனக்கு படிச்சு காட்டுங்க. ஓகே, நான் படிச்சு காட்டுறேன் அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு அன்புள்ள அம்மா அப்பா அவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லோன்னே அந்த பொண்ணு வந்துட்டு அப்பா, நானும் 10வது படிக்கும்போது உங்களுக்கு லெட்டர் எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு என்ன எழுதுற அப்படின்னு சொல்லும்போது அவ வந்துட்டு அன்புள்ள அம்மாவுக்கு அப்படின்றவங்க சொல்லிட்டு உங்களுக்கு எழுத ஆசை இருந்தால் நீங்கள் யாருக்கு எழுதுவீங்க அப்படின்றாங்க. இதில் எனக்கு புரிஞ்சது வந்துட்டு அவங்க அப்பா எழுதுற மாதிரி இந்த பொண்ணும் லெட்டர் எழுத ஆசைப்படுது. அதே மாதிரி நானும் லெட்டர் எங்கள் அப்பா அவங்களுக்கு வேற எங்கேயாவது போனால் லெட்டர் எழுதணும்னு ஆசை இருக்குது. நன்றி.